நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க அதாவது வங்கியில் கடன் எவ்வளவு கிடைக்கும் அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்கள் பத்தி நம் நாட்டில் வங்கிகள் வாயிலாக கல்வி தொழில் திருமணம் நிலம் வாங்குதல் பிளாட் மருத்துவ செலவு போன்ற காரணங்களுக்காக கடன் வழங்கப்படுகிறது இதர கடன்களை ஒப்பிடுகையில் தனிநபர் கடன் பெறுவதற்கான வழிமுறைகள் எளிது காரணம் இதில் அதிக வட்டி நிர்ணயம் செய்யப்படுகிறது ஒரு முறை லோன் வாங்கினால் அதில் எந்தவித மாற்றமும் இன்றி வாங்கிய தொகை பிளஸ் நிர்ணயித்துள்ள வட்டியை உரிய நேரத்தில் செலுத்தியாக வேண்டும் தற்பொழுது வங்கிகளில் பத்து சதவிகித வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன தனிநபர் கடன்களுக்கு புளோட்டிங் வட்டி கிடையாது ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்ட வட்டியை எந்தவித சமரசமும் இன்றி கட்ட வேண்டும் தற்பொழுது தனிநபர் கடன் அதாவது பர்சனல் லோன் வாயிலாக தேவைக்கேற்ப நாற்பது லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது இவ்வாறு தனிநபர் கடன் வாங்க நினைப்பவர்கள் ஒவ்வொரு வங்கியில் வட்டி விகிதம் மற்றும் இதர விஷயங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னரே கடன் பெற விண்ணப்பிப்பது நல்லது அதேபோல கடன் வாங்கிய பின்னர் மாதந்தோறும் உரிய நாட்களில் இஎம்ஐ செலுத்துவதை தவறாமல் செய்து வர வேண்டும் இல்லையெனில் அபராதம் கட்டுவதோடு உங்கள் சிபில் ஸ்கோர் குறைய வாய்ப்பிருக்கிறது இந்நிலையில் தனிநபர் கடன் பெற தேவைப்படும் ஆவணங்கள் என்னன்றத பாத்திரலாம் ஆதார் அட்டை பேன் கார்டு கடன் பெறுவதற்கான முறையான காரணம் முகவரி சான்றிதழ் வருமானம் குறித்த விவரம் மொபைல் எண் இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே போதும் நம்ம ஈஸியா தனிநபர் கடன் வந்து வாங்க முடியும் சோ வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் லோன் அப்படின்னு சொல்ற தனிநபர் கடன் வாங்குறது ரொம்பவே ஈஸி இதுக்கு நீங்க வந்து குறிப்பிட்ட ஆவணங்கள் இருக்குல்லையா அதாவது ஆதார் அட்டை பேன் கார்டு கடன் எதனால் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற காரணம் முகவரி சான்றிதழ் வருமானம் குறித்த விவரம் உங்களுடைய மொபைல் ஃபோன் இதெல்லாம் நீங்க பேங்க்ல கொடுத்தீங்க அப்படின்னா அது எல்லாமே சரி பார்த்துட்டு உங்களுக்கான பர்சனல் லோன் தொகையை உடனே விடுவிச்சிருவாங்க ஸோ தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பேங்க் கிளையை அணுகலாம்